ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு எங்கே போக போகிறோம் தெரியுங்களா? ஆஸ்திரேலியாங்க. அதுவும் ஒரு முக்கியமான ஒரு இடங்க. எங்க நாங்கள் நகரத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போக போகிறது இல்லைங்க. ஆஸ்திரேலியாவில் நட்ட நடு பாலைவனத்தில் இருக்கிற ஒரு பாறை, அதை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். உங்க எல்லாருக்கும் ஆஸ்திரேலியாவை பற்றி நிறைய தெரிஞ்சிருக்குங்க. இந்த கடல் ஓரமாக இருக்கிற இடங்கள்லாம் நகரங்கள் சூழ்ந்திருக்கும். ஆனால் நட்ட நடுவில் ஒரு பாலைவனம் போல ஒரு ட்ரை லேண்டு தான். ஃபுல்லாக ஆஸ்திரேலியா முழுக்க அப்படிதாங்க இருக்கு. அந்த பாலைவனத்துக்கு நடுவில் இருக்கிற ஒரு பாறை, அதை அவங்க Ayers Rock அப்படின்னு சொல்றாங்க. அந்த இருக்கிற இடத்தோட பேர் உலுரு. இது வந்து நம்ம ஆஸ்திரேலியாவில் இருக்கிற அந்த அபாரிஜின்ஸ்ன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த பூர்வகுடி மக்கள், அவங்களுக்கு ஒரு முக்கியமான புனித தலம். நம்ம போய் பார்க்கலாமா? வாங்க போலாம். சாண்ட் ஸ்டோன் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அது மாதிரியான கற்களால் ஆன இந்த பாறை சுமார் ஒரு 350 மீட்டர் உயரம் இருக்குங்க. ஆனா இதுல முக்கால்வாசி பாகம் பூமிக்கடியில பொதிஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. இந்த அபாரிஜின் மக்களுக்கான அந்த புனித தலத்துல நம்ம அதிசயமா பார்க்க வேண்டிய ஒண்ணு இருக்குங்க. அது என்ன தெரியுங்களா? இந்த கல்லு அப்படியே சூரியனோட ஒளி படப்பட குறைய குறைய பல்வேறு நிறங்களாக மாறுங்க. எஸ்பெஷலி இந்த சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு நம்ம அங்க இருந்தோம்னா அந்த கல் அப்படியே செக்கச்சவேல்னு தகதகன்னு ஒளிருங்க. நம்ம அதெல்லாம் பார்க்க தானே போறோம். இவ்வளவு பெரிய இந்த பாறையை சுத்தி இருக்கிற இடத்துல அழகான நீர் ஊற்றுகள் பல இருக்கிறது. அந்த மலைக்குள் பல குகைகள் இருக்கின்றன. அந்த குகையில அந்த அபாரிஜின்ஸ் வர அந்த பழங்களையும் கூட நம்ம பார்க்கலாம். இது போல பல்வேறு விஷயங்கள் அதை சுத்தி இருக்குங்க. இப்போ நம்ம அதை சுத்தி ஒரு கிரிவலம் வரலாம். மொத்த நடை ஒரு 10 கிலோமீட்டர் இருக்கும். கொஞ்சம் சூடா இருந்தாலும் எங்களால் ரொம்ப என்ஜாய் பண்ணியே பண்ண முடிஞ்சுதுங்க. நம்ம சிட்னிலேருந்து கிளம்பி இப்போ உள்ளூருக்கு வந்து சேர்ந்துட்டோங்க. ஏர்போர்ட்ல நம்ம இறங்க போறோம். இப்பவே பாருங்க, இங்கிருந்து எவ்வளவு தெளிவா தெரியுது பாருங்க அந்த பாறை. கிட்டக்க போய் பார்த்தா எப்படி இருக்குமோ அப்படின்னு எங்களுக்கு இப்பவே அவ்வளவு ஒரு எதிர்பார்ப்போட நாங்க இறங்க போறோங்க. நாங்க அங்க தங்க தேர்ந்தெடுத்த இடம் out back Pioneer லாட்ஜுங்க.
We are at the Outback Pioneer Lodge.
இந்த ஏரியாவை எல்லாமே அங்க out பேக்குன்னு தான் சொல்றாங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியுமே.
This is our first day in Uluru.
அது அந்த பாறைக்கு அருகிலேயே இருந்தது. நல்லா என்வாயர்மெண்ட் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதுக்காக தான் அதை நாங்கள் சூஸ் பண்ணினோம். அன்னைக்கு மாலையே பிரமாதமா ஆரம்பிச்சுதுங்க. ஒரு அபாரிஜின்ஸோட கலை நிகழ்ச்சியை அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. பாருங்க எவ்வளவு சந்தோஷமா ஆடுறாங்க, பாடுறாங்க. நாங்களும் அதில் கொஞ்சம் ஜாலியா ஜாயின் பண்ணினோம். மெதுவா இருட்ட ஆரம்பிச்சுது. அந்த ஈவினிங்ல அந்த பாறை தக தகன்னு ஜொலிக்குன்னு சொன்னாங்கல்ல, அதை பார்க்கலான்ட்டு அந்த வியூ பாயிண்ட்டை பார்த்து நடக்க ஆரம்பிச்சோம்.
We are walking towards the lookout point for the sunset.
அது ஒரு கண்கொள்ளா காட்சியா இருந்ததுங்க.
With the moon behind.
மெதுவா இருட்ட ஆரம்பிக்கும் போது பின்னால தெரிஞ்ச அந்த மூன் அப்படியே நம்ம நகர்ந்து பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமா நிறம் மாறும் அந்த பெரிய பாறை.
Now the sun has finally set. The rock looks a little bit darker.
அது மட்டும் இல்லைங்க, அந்த ஹொரைசன்ல பாருங்க, ஒரு நீல நிறம், ஒரு சிகப்பு நிறம், கீழே ஒரு பிரவுன், ஒரு மறக்க முடியாத ஒரு காட்சியை பார்த்தோங்க.
And the moon.
மறுநாள் காலை, இன்னைக்கு தான் அந்த பாறையை நம்ம சுத்தி வர போறோம். மனது முழுக்க ஒரு எதிர்பார்ப்போடு நாங்க அந்த பாறை கிட்ட போய் சேர்ந்தோம். இதுதான் அங்கிருந்து கிளம்புற இடம். இங்க நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்கணுங்க. இந்த பாறை இங்க இருக்கிற அந்த பூர்வ குடிகளுக்கு மிகவும் சேக்ரட், நம்ம புனித தலம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த நிலையில் உள்ள ஒரு பாறை. இது மேல அவங்க எப்போ ஏறவே மாட்டாங்க. அதனால அங்க ஒரு போர்டு இருந்தது, நீங்க இந்த பூர்வ குடிகளோட அந்த உணர்வை மதிக்கிறவாக இருந்தால் மேலே ஏற வேண்டாம், இது உங்கள் தனிப்பட்ட உரிமை அப்படின்னு போட்டிருந்தது. நாங்களும் யோசனை பண்ணோம், சரி நம்ம இந்த பாறையை சுத்தி வரத்தானே வந்தோம், இது மேல ஏன் ஏறணும், சரி வேண்டாம் அப்படின்னு தவிர்த்து விட்டு அந்த பாறையை சுத்தி நடக்கலாம் அப்படின்னு கிளம்பினோம்.
People have started climbing already.
ஆனா எல்லாரும் நம்மள போல நினைப்பாங்களா? நிறைய பேருக்கு அது ஒரு அட்வென்ச்சர். அந்த சென்டிமெண்டெல்லாம் நிறைய பேருக்கு இப்ப இருக்கிறது இல்லை பார்த்தீங்களா? அதனால நிறைய பேர் அதுல ஏறவே ஆரம்பிச்சுட்டாங்க. கூட்டம் கூட்டமா ஏறுறாங்க, குழந்தைகளோட ஏறுறாங்க. நான் நினைச்சேன், என்னப்பா நம்ம தான் தப்பு பண்றோமோன்ட்டு. பட் இருந்தாலும் நம்மளோட சொந்த சென்டிமெண்ட், மற்றவங்களுக்கு உணர்ச்சிகளுக்கு ஒரு மதிப்பு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஐடியால நாங்க அதை ஏறுவதை தவிர்த்து விட்டு வேற என்ன பார்க்கலாம் அப்படிங்கிறதுலயே நம்மளோட கவனத்தை செலுத்த ஆரம்பித்தோம்.
அந்த see the child, அது அப்படியே தனியாக விட்டு அப்பா அம்மா மேலே போயிட்டாங்க பாரு.
அதான் they have gone to the குட்டி வந்து தானே போகுது.
இனிமே இந்த Ayers Rock போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், நீங்க அங்க போய் உங்களோட சுயமாக சிந்தித்து முடிவை எடுங்கள். நீங்க அட்வென்ச்சரஸா இருந்து மேலதான் ஏறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சந்தோஷமா பண்ணுங்க. ஆனா ஒண்ணுங்க, மேல பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குன்னு தோணுச்சு. ஜாக்கிரதையா போங்க.
பசங்க நடக்கக்கூடிய பாதை தான் போல இருக்கு. படி மாதிரி இருக்கும் ஏதோ.
நாங்க முடிவு செஞ்சபடி அந்த பாறையை சுத்தி நடக்க ஆரம்பிச்சோம். முதல்ல ஆச்சரியமா தாங்க இருந்தது. ஏன்னா எங்க பார்த்தாலும் பாலைவனமா இருக்கு. ஆனா இந்த பாறையை சுத்தி மட்டும் நல்ல அழகான நிழல் தரும் மரங்கள், ரொம்ப திக்கா இல்லைனாலும் ரொம்ப அழகாகவே இருந்தது. அந்த வர மழை அந்த பாறையில் பட்டு சுற்றி தேங்கும் போது நிலத்தடி நீர் அங்க இருக்குன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, அங்க பாருங்க வாட்டர் ஹோல்ஸ் அதெல்லாம் கூட நாங்க பார்த்தோம். அதெல்லாம் கூட அங்க இருந்துச்சு. இதெல்லாம் ரசித்து கொண்டே மெதுவாக நடக்க ஆரம்பித்தோம். ஏன்னா இந்த சர்க்குலர் வாக்கு ஒரு 11 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட இருக்கும் போல இருக்கு. அதனால மெதுவா அங்கங்க உட்கார்ந்து கொஞ்சம் Rest எடுத்து சந்தோஷமா அந்த வாக்கை என்ஜாய் பண்ணணுன்ற முடிவுல மெதுவாகவே போனோம்.
In the chair if you want to sit for a few minutes here. Why are you looking so sad?
Really very.
No, I think you're thinking your husband has brought you to some odd places in the world.
கல்லு மேலேயும் மண்ணு மாதிரி இருந்து மழை கிழ பெஞ்சு கரைஞ்சு கரைஞ்சு.
சாண்ட் ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அத மாதிரி பாறைகளால் ஆன ஒரு மிகப்பெரிய ஒரு மோனோலித்திக் பாறை.
போட்டோ ஒன்று எடுத்துரு.
இதுல காற்று அடித்து அதனால் ஏற்படும் அல்ல மழை பெய்து தண்ணி ஓடியதுனால ஏற்படும் அந்த பள்ளங்கள் எவ்வளவு இருக்கு பார்த்தீங்களா?
என் மாதிரி இருக்கணுமா?
பல கோடி வருஷங்களாக இந்த இயற்கையின் பாதிப்புகளினால் இப்போ ஒரு மாதிரி இந்த நிலைமையில இந்த பாறை இருக்கு. அப்பா, பல கோடி வருஷங்களை நம்ம இப்ப பாக்குறோம் அப்படின்னு நினைக்கும் போது எவ்வளவு த்ரில்லிங்கா இருந்தது தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் நடந்துட்டோம். மிட் பாயிண்ட் நினைக்கிறேன். ஒரு சின்ன ரெஸ்ட்டுக்கு அப்புறம் பாருங்க சுறுசுறுன்னு மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சோம். அந்த நடந்த ஒரு களைப்பே தெரியவே இல்லை. ஏன்னா சுத்து வட்டாரத்துல அவ்வளோ இருந்தது இங்க பாக்குறதுக்கு. ஏன்னா ரைட் சைட்ல அந்த மலையை சுத்தி நம்ம வர்றதுனால பார்க்கும்போது அதுல இருந்த அந்த ஒரு சிவப்பு நிறம், அதை தவிர அதுக்குள்ள இருந்த அந்த குகைகள், இதெல்லாம் திரும்ப திரும்ப நம்ம கண்ணுல பட்டுட்டே இருந்ததா. நம்ம ஒரு கோடி வருஷங்களுக்கு முன்னால நம்ம இப்ப பயணப்பட்டு போற மாதிரி ஒரு ஃபீலிங். அந்த காலத்துல இது எப்படி இருந்திருக்கும், இந்த குகையெல்லாம் இருந்திருக்காது. இப்போ அந்த காத்து தண்ணி பட்டு பட்டு அரிப்பில தான் இந்த இப்ப இருக்கிற இந்த நிலைமை இருக்குது. அப்போ அந்த காலத்துல எப்படி இருந்திருக்கும் அப்படின்ற ஒரு மனசுல அந்த ஐடியாவிலேயே மெதுவா என்ஜாய் பண்ணிட்டே நாங்க நடந்து வந்தோம்.
ஒரு வழியா இந்த பாறையை சுற்றி மறுபடியும் நம்ம கிளம்பின இடத்துக்கே வந்து சேர்ந்துட்டோங்க சக்சஸ்ஃபுல்லா.
We are back
நாங்க அந்த ரிசார்ட்டை விட்டு கிளம்பி இங்க வந்து இதை சுத்தினது இன்னைக்கு ஒரு 15 கிலோமீட்டருக்கு மேல நடந்திருப்போம்னு தோணுது.
to the starting point. We have done about 15 kilometers of going around this rock.
களைப்பாக இருந்தது, இருந்தாலும் மனதுல ஒரு திருப்தி. டயர்டா இருக்கும் என்னோட மனைவியின் புலம்பலை கொஞ்சம் கேளுங்களேன்.
Yes, this is that old lady
Fine. Doing great.
doing great. Good.
See, he is also walking, limping his leg. Closely watch. But he claims to say that he is okay and I have to take care of my leg and all that. Look at him walking. Am I right? Yeah. And when he returns back, you see how he is. I will show you. Okay? Look at him walking and coming. See? Closely watch. Yeah, that is Raju. Right leg. Look at the right leg. He's trying to walk stylishly <laughs> because I'm taking it. But otherwise, just watch. See? Yeah.
என்னங்க நம்ம கிரிவலம் எப்படி இருந்ததுங்க? எங்களுக்கு கொஞ்சம் டயர்டா இருந்தாலும் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க. நீங்க கண்டிப்பா ஆஸ்திரேலியா வந்தா இந்த அனுபவத்தை நீங்க கண்டிப்பா அனுபவித்து தான் ஆகணும். சரி, Ayers Rock பார்த்துட்டோம். அடுத்தது எங்க போகலாம் ஆஸ்திரேலியாவில்? பவழப்பாறைகள் இருக்கு. அதை தவிர இன்னும் நிறைய இடங்கள் இருக்கு. கண்டிப்பா போகலாம். இன்னும் ஒரு ஒன் மோர் வீக்கு நானும் உங்க கூட தான் இருப்பேன். ஒரு சின்ன லைக்கு, ஒரு ஷேர் போட்டு விடுங்க. எல்லாரும் ஒன்னா பயணிக்கலாம். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றிங்க. மீண்டும் சந்திப்போம். உங்களுக்கும் இது மாதிரி பல நாடுகளை சுற்றி பார்க்கணும்னு ஆசையாக இருக்குங்களா? ஒன்று செய்யுங்களேன், என்னோட சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டு ஒரு ஷேரும் பண்ணி விடுங்களேன். என் கூட நீங்களும் எல்லா இடத்துக்கும் வரலாம்ல.